ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்க அரிசியை வச்சு நம்ம எப்படி பிரியாணி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குக்கர் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிந்தி இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதையும் நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா கலர் மாறணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம இப்போ வந்து நாலு தக்காளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இப்போ வதங்கணும். நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமேட்டு நம்ம இப்போ வந்து அரை கிலோ வந்து கறி எடுத்திருக்கேன் சிக்கன். இதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, எங்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் எல்லாத்தையுமே. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இப்போ வந்து இந்த மசாலாலே வந்து கறி கொஞ்சம் நேரம் வேகணும், சிக்கன் வெந்துடணும். அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ தண்ணி சேர்த்துடலாம். இந்த கிளாஸ்க்கு நான் நாலு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு எட்டு கிளாஸ் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் வீட்டில் நம்ம சாதாரணமாக ஆக்குவோம்ல அந்த ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம இப்போ எட்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம இப்போ அரிசி சேர்த்துடலாம். அரிசி வந்து நான் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நமக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம விசில் போடணும். அப்போ தான் நமக்கு குழையாமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் எல்லா இடமும் மசாலாலாம் போகும். மேலே மட்டுமே மசாலா வந்து இல்லைன்னா தேங்கிக்கிட்டு நின்றுக்கும். மேலே மட்டுமே மசாலா இருக்கும், அடியில் இருக்காது. இது மாதிரி நீங்கள் கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் விசில் போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா இடமும் மசாலா ஈவனாக இருக்கும். இப்போ நம்ம விசில் போட்டு விட்டுடலாம். ஒரு விசில் வந்தாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you.